கியூ எஸ் உலக பல்கலைக்கழக தரவரிசையில் ஐம்பத்தி நான்கு இந்திய கல்வி நிறுவனங்கள் இடம் பிடித்திருப்பதற்கு பிரதமர் narendramodi, மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதான் ஆகியோர் பாராட்டு தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து பிரதமர் narendramodi வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தரவரிசையில் இந்திய நிறுவனங்களின் எண்ணிக்கை உயர்ந்திருப்பது கல்வித்துறைக்கு கிடைத்துள்ள தலைச்சிறந்த செய்தி என்று கூறியுள்ளார். இளைஞர்களின் நலனை கருத்தில் கொண்டு ஆராய்ச்சி மற்றும் புத்தாக்க சூழலை பலப்படுத்த மத்திய அரசு உறுதி பூண்டிருப்பதாகவும் பிரதமர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வெளியிடப்பட்ட தரவரிசையில் பதினோரு இந்திய நிறுவனங்கள் இடம்பெற்றிருந்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். அந்த எண்ணிக்கை தற்போது ஐம்பத்தி நான்காக அதிகரித்திருப்பது கல்வித்துறையில் பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு மேற்கொண்ட சீர்திருத்த நடவடிக்கைகளுக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி என்று தர்மேந்திர பிரதான் பெருமிதம் தெரிவித்துள்ளார். சிக்கல் செல் நோயால் பாதிக்கப்பட்டுள்ளவர்கள் எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டியது அவசியம் என்று மத்திய சுகாதார அமைச்சர் ஜே பி நட்டா கூறியுள்ளார். உலக சிக்கல் செல் விழிப்புணர்வு தினம் இன்று கடைபிடிக்கப்படுவதையொட்டி அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் இந்த நோய் குறித்து சமூகத்தில் பரவலான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றும் ஆரம்ப நிலையிலேயே நோயை கண்டறிவதற்கான சோதனைகள் பற்றி மக்களிடையே எடுத்துரைக்க வேண்டும் என்றும் கூறியுள்ளார். இந்த நோய் குறித்து மேற்கொள்ளப்பட்டு வரும் ஆராய்ச்சிகள் நோயின் தாக்கத்திலிருந்து மீள்வதற்கான வழிகளுக்கு வித்திடும் என்றும் ஜே பி நட்டா தெரிவித்துள்ளார். அகமதாபாத் விமான விபத்தில் இதுவரை இருநூற்று பதினோரு பேரின் உடல்கள் அடையாளம் கண்டறியப்பட்டுள்ளன. அவற்றிலிருந்து நூற்று எண்பத்தி ஒன்பது உடல்கள் அவர்களது குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. அண்மையில் அகமதாபாத்திலிருந்து லண்டன் சென்ற விமானம் வெடித்து சிதறி விபத்துக்குள்ளானதில் இருநூற்று நாற்பதுக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். உயிரிழந்தவர்களின் உடல்களை மரபணு சோதனை மூலம் அடையாளம் காணும் பணி மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அகமதாபாத்தில் ஏர் இந்தியாவிற்கு சொந்தமான போயிங் நிறுவன விமானம் விபத்தில் சிக்கியதைத் தொடர்ந்து போயிங் விமானங்களில் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஏர் இந்தியாவிடம் தற்போது மொத்தமுள்ள முப்பத்தி மூன்று போயிங் விமானங்களில் இருபத்தி ஆறு விமானங்களில் சோதனை முடிவடைந்து சேவையை தொடங்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. விரைவில் பிற விமானங்களில் சோதனை முடிவடையும் என்றும் ஏர் இந்தியா கூறியுள்ளது. தமிழகத்தில் பெண்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாகவும் துப்பாக்கி கலாச்சாரம் தலை தூக்கியிருப்பதாகவும் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் விமர்சித்துள்ளார். சேலத்தில் நடைபெற்ற அக்கட்சியின் ஒருங்கிணைந்த மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது மாநிலம் முழுவதும் பெண்களுக்கு எதிரான கொடுமைகள் அதிகரித்து வருவதாகவும் அனைத்து இடங்களிலும் சமூக விரோதிகளின் அட்டகாசம் ஆக்கிரமித்திருப்பதாகவும் குற்றம் சாட்டினார். நிலைமை இவ்வாறு இருக்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பங்கேற்கும் நிகழ்ச்சிகளில் தமிழ்நாட்டு மக்கள் மகிழ்ச்சியுடன் இருப்பது போன்ற போலியான தோற்றத்தை திமுக உருவாக்கி வருவதாகவும் அன்புமணி ராமதாஸ் விமர்சித்தார்.
ஈரானின் செயலுக்கு கடுமையான பதிலடி அளிக்கப்படும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு தெரிவித்துள்ளார். ஈரான் ஏவிய ஏவுகணை இஸ்ரேலின் பீர்ஷெபாவில் உள்ள செரோகா மருத்துவமனையை தாக்கியது. இஸ்ரேலின் மிகப்பெரிய மருத்துவமனையாக உள்ள இந்த மருத்துவமனை மீதான தாக்குதலில் நோயாளிகள், மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் பலத்த காயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதலை அடுத்து ஈரானின் செயலுக்கு தக்க பதிலடியை வழங்குவோம் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகு தெரிவித்துள்ளார். இஸ்ரேலில் பல இடங்களை குறிவைத்து ஈரான் இன்று மட்டும் சுமார் முப்பது ஏவுகணைகளை ஏவியதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஈரானில் உள்ள முக்கியமான தளங்கள் மீது தாக்குதலை தீவிரப்படுத்த இஸ்ரேல் ராணுவத்திற்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் தெரிவித்துள்ளார். சர்வதேச யோகா தினத்தின் ஒரு பகுதியாக இலங்கையில் பல்வேறு பகுதிகளில் யோகா நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இலங்கையில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள சுவாமி விவேகானந்தா கலாச்சார மையம் இலங்கையின் ஆயுர்வேத துறையுடன் இணைந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்துள்ளது. இதன்படி நூற்று பதிமூன்று ஆயுர்வேத மருத்துவமனைகள் மற்றும் நான்கு பல்கலைக்கழகங்கள் ஒன்றிணைந்து இந்த யோகா நிகழ்ச்சிகளை நடத்தின. இதில் அரசு அதிகாரிகள், மருத்துவர்கள், மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆர்வமுடன் கலந்து கொண்டு யோகா பயிற்சி மேற்கொண்டனர். லண்டனில் நடைபெற்று வரும் உலக பிளிட்ஸ் செஸ் சாம்பியன்ஷிப் போட்டி அரையிறுதி சுற்றில் வெற்றி பெற்ற திவ்யா தேஷ்முக்கிற்கு பிரதமர் narendramodi வாழ்த்து தெரிவித்துள்ளார். இதுகுறித்து பிரதமர் தனது எக்ஸ் தள பதிவில் இந்த போட்டியில் உலகின் முதல்நிலை வீராங்கனை ஹவ் இஃபானை வீழ்த்தி வெற்றி பெற்ற திவ்யா தேஷ்முக்கிற்கு வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்த வெற்றி அவரது மன உறுதியையும் வலிமையையும் எடுத்துக்காட்டுவதாக உள்ளதாக தெரிவித்தார். இது வருங்கால சதுரங்க வீரர்களுக்கு உத்வேகத்தை அளிக்கும் என்று கூறிய பிரதமர் narendramodi அவரது எதிர்கால முயற்சிகளுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார்.